விழுப்புரம் ஆஹ், சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விழுப்புரம் சட்டமன்ற தொகுதியில திமுகவுல இரா லட்சுமணன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம். ம்.
அதிமுகவுல முன்னாள் அமைச்சர் அஹ், தற்போதைய மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கக்கூடிய சி வி தன்மு சி வி சண்முகம் தோல்வி அடைந்திருக்கிறார்.
ம். ம்.
வாக்கு விவரங்கள், திமுக ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் வாக்குகள், அதிமுக எண்பத்தி நாலாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் ஆறாயிரம் வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்கு திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பதினெட்டாயிரம் வாக்குகள் கூடுதலா பெற்றிருக்கிறாங்க.
ம். நல்ல லீடு தான் சார்.
நல்ல லீடு.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் விழுப்புரத்துல பதிவான வாக்குகள் திமுக எழுபத்தி எட்டாயிரம், அதிமுக அறுபத்தி ரெண்டாயிரம், பாஜக முப்பத்தி ஐயாயிரம், நாம் தமிழர் ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியா வாங்கினதை இணைத்து பார்த்தோம்னா ஒரு தொண்ணூத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
அப்படியே கூடுதலா போயிட்டாங்க அவங்க.
ஆமா,
இப்ப இங்க திமுக விழுப்புரத்துல ரொம்ப சிக்கல் இருக்கு அப்ப.
ரொம்ப ரொம்ப சிக்கல் இருக்குது.